எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை அன்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சங்கரன் கோயிலில் தபசு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு விசேஷமானது. ஸோ வாய்ப்புள்ளவங்க சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடம் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மதியம் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மாலை மூணு மணி வரை. பின்பு உத்திராட நட்சத்திரம். யோகம் விஷ்கம்ப நாமயோகம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. பின்பு பிரித்தி நாமயோகம். கரணம் தைத்துளை கரணம் மதியம் இரண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் இன்று வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கு மதியம் மூணு மணி வரை. பின்பு மிருகசீர நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடகராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா குரு பெயர்ச்சி பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக ராசிக்கு தான் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். ஸோ இன்னைக்கு பார்க்குறது வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை பளு கொஞ்சம் அதிகமாகும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத விட ஓவர் டைமாக கொஞ்சம் half an hour, one hour, two hours அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து கொஞ்சம் நேரம் அதிகமாக பிடிக்கும். நீண்ட தூரம் பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. சில பேர் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா புனர்பூசத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து தேடி வரும். ஓகேங்களா? அதிக தூக்கம், அதே மாதிரி தூக்கமும் அதிகமாக வரும். வீட்டிற்கு வெளியில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்யக்கூடிய நேரங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ படிக்கிற குழந்தையா இருந்தால் பார்த்தீங்கன்னா அதிகமாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்கு வரதே லேட் ஆகும். அல்லது வந்து டியூஷன் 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 அனுப்புவாங்க. டென்த்து ப்ளஸ் டூ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன்லேயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட்டு தான் வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உருவாகும். செலவுகள் அதிகமாக ஏற்படும். ஸோ செலவுகளை வந்து நீங்கள் செய்கிறது வந்து கொஞ்சம் கணக்கு போட்டு செலவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இந்த வருடம் வந்து வழிபாடு பண்ண வேண்டிய உங்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் வந்து ஸ்ரீ சூரிய பகவான். ஸோ தினைக்கும் காலைல ஏஞ்சி குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழுக்குள்ளார குளிச்சுட்டு சூரிய பகவானை தினைக்கும் பார்த்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பை வந்து கொடுக்கும். ஸோ இனி இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். ஓகேங்களா? இந்த மார்க்கரில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வாங்க. உங்கள் கையில் வந்து இந்த மாதிரி வந்து ராஜநிலையோட எண்களை எழுதுங்க. நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய இன்று ராஜநிலை எண் வந்து எழுபத்தி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கன்னிராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து முப்பத்தி இரண்டு. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. கும்பராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. மீனராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. ஸோ உங்களுக்கு கொடுத்துருக்க இந்த ராசி எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் மாறுபடும். ஓகேங்களா? உங்களுக்கு பர்மனெண்ட்டாக வேணும் அப்படின்னா உங்களோட ஜாதக ரீதியாக எடுத்து கொடுக்கணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான டீட்டெயில்ஸும் அதில் கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம்.